டேய் டேய், என்னடா சொல்லிட்டு சிரிடா? என்னடா சொல்றீங்க? டேய் சொல்லிட்டு சிரிடா. என்னடா
ஆச்சரியம் ஆச்சரியங்க.
என்ன ஆச்சரியம்?
பொண்ணு பாத்ரூம் போனா அவுத்து போட்டு உக்காந்துக்கிட்டே ஐயா.
அங்கேயா போன?
ஐயா பாத்ரூம்ல போய் பொண்ணு பார்த்துட்டு உனக்கு எதனா கோவமா?
ஐயா
ஆமா, நான் கோச்சிக்கினேன்.
போயிச்சுக்கினியா?
ஆமா.
கோயிச்சு கோயிச்சுக்கு யாரு நின்னா?
அசிங்கமாத்தான் கொட்டா பொண்ண கொட்டா.
ஆட்டக்காரன். ஓ
ஆமா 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 ஆமா.
வாமா வாமா. வாராய கோழி வாராயோ, பெறநெல்லை பொறுக்க வாராயோ, பெறநெல்லை நீயும் பொறுத்து பதினாறு முட்டையிடுவாயோ, வாராயன் கோழி வாராயோ, பெறநெல்லை பொறுக்க வாராயோ.
கல்யாண கரமாந்திர ஐயாவு ஆக எத்தனை புண்ணியதான நடப்பு.
போடு போடு போடு.
சம்சுட்டு வந்து பார்க்க மாட்டேன் நான். பாருங்க சம்சாரி
என்ன நடக்கும் போது என்ன வார்த்தை பேசுறீங்க? நல்ல வார்த்தை பேச மாட்டியா?
ஏண்டா டேய், உன்னை விட வயசுல பெரியவன் எவ்வளவு அமைதியா இருக்கிறான்.
சொல்ல வேண்டியதானே எங்களுக்கு?
ஏண்டா நீ எல்லாம் சொல்ல மாட்டேடா?
ஏன்னா ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கிற வீட்டுல வந்து இப்படி மாதிரி அவசரமா பேசலாமா?
அதானே
அறிவு தான் இல்லையா உனக்கு? ஒரு மங்களகரமான வார்த்தை உங்க வாயில வராதுடா. ஆனா உங்க வீட்டை கையில் எடுக்க இதுக்கு தாங்க இந்த கரமாந்தத்துக்கு நான் வார்த்தை கிடையாது.
டேய் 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 ஏன் கேளுடா.
உங்க வீட்டை போனா நீயோ இந்த மாதிரி பேசலாம் என் வாயில வராதுங்க.
அட பாவி, ஏன் வரீங்க?
ஐயோ யோகி அப்படியே
ஏய்
சனிய சனிய
ஒரு வார்த்தை சொன்னோட மூணு பேசின்னு இருப்பான்.
என்ன பேசியிருக்க?
தாலி கட்டுறாங்க, தாலி அறவே.
ஏய் வாடா வா.
அவன் பேச்சு எப்படி சும்மா வெறுப்பாத்தாத போட்டு நானு.
ஏய் அடிச்சுடா அப்படியே. ஏய் தெரிஞ்சா நல்ல வார்த்தை, தெரிஞ்சா
அவன் என்ன பேசுகிறான் அவன்?
இவ்வளவு வேலை செஞ்சு கிடக்குறோம்.
நல்ல வார்த்தை பேசு, இல்லையா போ போடா.
காரமாந்தம்.
இந்த மாதிரியே பேசுவாங்க.
வந்துருவனி இருந்துருவே மேலும் சொல்லுவாங்க. என்னடா பேசுற நீங்க?
என்ன என்ன பேசுற?
என்ன வேலை நடக்குது? ஏன்டா வள வள வளன்னு பேசு?
எங்க நடக்குது வேலை?
வேலைக்காரன் எப்படி வச்சுக்கிறீங்க பாருங்க.
எங்க நடக்குது? எங்க நடக்க விடுறீங்க?
இதுதான் வேலைக்காரன் உங்களுக்கு.
பேசிக்கிட்டே இருக்கிறீங்க வேலை வந்து.
அடச்சே சும்மா இருங்க.
டேய் யாரா டேய் அதெல்லாம் விடு.
என்னங்க நவருமா கது போல கேட்டு நின்று கிடப்ப.
ஏய் மாப்பிள்ளை மணப்பெண்ணு வந்துட்டாங்க, நலங்கு வைக்கணும்டா, நலங்கு வைக்கணும்.
நிக்கிற இடத்துல நாலு பேர் நிக்க வைக்கலாம். ஏமா மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு நகை வைக்கணுமா? கழுத்துல கவுர்ல பொண்டாட்டிக்க ஒரு மூணு பேர் அஞ்சு பேர் ஏழு பேர் ஏதோ
டேய் டேய் யாரா அவன்?
ஏன் உங்களை கூப்பிடுறேன்? ஏன்டா உங்களை கூப்பிடுறேன்?
நிலங்கு வைக்கா, நிலங்கு வைக்குமா?
விஷயம்
ஓ மாமா,
யாரு கூப்பிட்டாலும் போறமா நீ?
ஓ அது நல்லா தப்பா நினைச்சுக்காது.
என்னடா?
அந்த காலத்துல பொம்மை நாட்டிங்கெல்லாம் இருந்தாங்க.
ம்
காலையில ஏந்து உடனே தாலி வரது கண்ணுல ஒத்திக்குவாங்க.
ஆமாண்டா, கணவனை கண் கண்ட தெய்வம் தாலியத்தை கண்ணால ஒத்தி வாங்க.
அது மட்டும் கிடையாது, மூஞ்சிக்கு மஞ்சா பூசுறாங்களோ இல்லையோ, அந்த கயிறுக்கு பழுக்க மஞ்சா பூசுவாங்க.
ம் கயிறுக்கு கண்டிப்பாடா.
அதெல்லாம் அந்த காலத்து பொம்மை நாட்டிங்க.
ஏன் இந்த காலத்து பிள்ளைங்க ஏண்டா?
ஒரு அஞ்சு சக்காத்தி கூட பூசத்து கிடையாது. ஜாக்கெட்ல காரம் ஓட்டிக்கு தான் பூசத்து கிடையாது.
ஐயோ ஐயோ,
அப்படியே பூசினோட கட்டோர மாட்டு பூசுதுங்க, பாத்ரூம் மாநில காய்கறி மாட்டு போய் படம் போட்டு பெருமத்தாலும் என் தாலி மாந்த வச்சு அம்மா மஞ்சா கவுரு ஒரு ஆபத்து இல்லம்மா.
ஆ. ம்.
இந்த தங்கத்துல சரடுன்னு வச்சு போ, அன்னைக்கு குடும்பம் குட்டு சோறா போச்சு.
என்னடா சொல்ற?
பத்து சரத்து போட்டுக்கிட்டு கைத்துல இந்த ஆவாத காட்சி, எதிர்ட்டு காட்சி, பக்கத்து காட்சி, சண்டை காட்சி போரு.
ம். அடடே.
அவ எதிரில் வரும்போது தான் உடம்பு மடிப்புல இருந்தாலும் வெளி விட்டுன்னு போவோம்.
வெளியே ஓ வேற.
சும்மா போவாதியா? ஏய் என்ன ஏச்சாரம் பாரு, என்ன அஞ்சு சாரம் பாரு, என்ன பச்சை சாரம் பாரு, மேனா மினிங்கன்னு போவோம். எதிரில் டூலுன்னு சிவனேன்னு வருவான்.
அடடடடடடடே. ஆமா.
ஒரு கையில் ஆட்டிலேட்டு முருகும், ஒரு கையில் தாலி ஆட்டு முருகும்.
சும்மா இருப்பாடா. ஐயோ என் தாலி அறுத்துட்டானே.
என்ன என்ன சொல்லு?
வண்டியில வரவன் தாலி அட்டுன்னு போயிட்டா கூட பரவாயில்ல, அறக்க முடியாத கைத்திலே மாட்டிச்சுன்னு வச்சுக்கோ, அவன் ஆக்சிலேட்டர் முறுக்க முறுக்கா தேவையாம்மா இதெல்லாம்?
கூப்பிட கூப்பிட சுமங்கலி பெண்களை கூப்பிடு.
ஒரு மூணு பேர் ஏன்னு வாங்கம்மா, நல்லா கேட்கும். ஆமா, ஒரு மூணு பேர் ஏன்னு.
ஏம்மா சுமங்கலியில இருந்தா ஒரு மூணு பேர் வாங்கம்மா.
வாங்கம்மா, இறங்கி வாங்கம்மா.
ஓ சுமங்கலி சரி சரி வா தாய்
ஆமா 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 ஒரு நல்ல இல்லை, வா ஏந்து வாமா.
பெரியமா.
ஒரு ரெண்டு பேர் வாங்க.
ஓ பெரியமா
ஏந்து வாங்க.
பெரியமாமா.
பூமழை தூவி வசந்தங்கள் வாட்ட ஊர்வலம் நடக்கின்றது.
சைடு சைடு டோல் டோல் வாமா.
எழில் பொங்கிடும் அன்பு தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
வா நலங்கு வைமா. வச்சியா? என் சக்காத்தி நலங்கு வைக்க. வச்சியாமா? இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, ஏங்க வா.
பூமழை தூவி வசந்தங்கள் வாட்ட ஊர்வலம் நடக்கின்றது.
பிரியாணி போட கல்யாணம் சாப்பாடு ஒயிட் ரைஸ் சாப்பாடு மாமா வர சொல்லு, சலகு தரேன்.
எழில் பொங்கிடும் அன்பு தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது.
மாமா வர சொல்லு, சலகு சலகு.
மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
போய் மாப்பிள்ளைமா.
கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா. கண்ணோரில் கண்பட்டு போகின்ற எழிலோடு சிங்கார தேரோட்டமா கொடியங்காலை பாரென்று உனக்கில்ல முகம் நாணத்தில் செந்தூரம் நிறம் கொள்ள
போய் போய் வச்சிடலாம். திருப்பதி போய் மலையூரா
பெரியமா என்ன வர சொல்லு, சரக்கு தராங்க, நீ சாப்பாட்டுக்கு போயிடு.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பே தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
என்ன தரமாட்டேங்கிறீங்க?
பைத்தியக்காரன் பைத்தியக்காரன்.
கடவுள் நினைத்தான் வரனாக கொடுத்தான், வாழ்க்கை உண்டானது. கலைமகளே நீ வாழ்கவே. அவனை நினைத்தான் உறவை கொடுத்தான், இரண்டும் ஒன்றானதே. திருமகளே நீ வாழ்கவே, ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம், ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம்.
ஏங்க நிலவு வச்சா தட்டு தர மாட்டாங்க.
போ
எட்டு மாமா என்ன இந்த காலத்துல எப்படி போய் தெரியாதுங்கிற? ஐயா ஐயா,
பத்து வச்சுட்டு சில்வர் தாலி தூக்கின்னு வராங்க.
ஆஹா, நீ போய் மாட்ட போ. என்னம்மா
அம்மா, உனக்கு தங்கத்தட்டு ஆர்டர் பண்ணிக்கிறாங்க.
அருமையா போட்டு வச்சுக்கோமா, நிலவு வச்சுக்கோ. ஏன்னா அடுப்பு சாடு மணி போட்டு போய் மாதிரியா போயிருங்க. என் ஜக்காத்தி மக்களை ஆளை குத்துறீங்களா? யாருன்னா ஒரு ரூபாய் பாத்தீங்களா? வாய வாய வேத்தமா வாங்கிட முடியும்.
டேய் ரமேஷ், கவலைப்படாதடா.
வேற பூ வேற எங்க அக்கா எங்க இருக்குன்னு தெரியல தலையில.
பின்னாடி எத்தனை போறீங்களா? வாடா.
சொல்லுங்கண்ணா, மொய் வச்சு தானா? பின்னாடி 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 ரூம்ல சரக்கு பதிமூணாம் நம்பர் ரூம்.
பதிமூணாம் நம்பர் ரூம்பு.
ஏய் ஏ ரமேஷ், நரகு வச்சாச்சு.
ஆ,
ஒய்ய ஒய்ய ஒய்ய
அடுத்து மொய்யா மொய்யே மொய்யே பொட்ட மொய்யே.
ஏய், இல்லடா.
ஏய் பட்ட மொழிடா.
மாப்பிள்ளை சொந்தக்காரி, பொண்ணுக்கு சொந்தக்காரி, மாப்பிள்ளைக்கு தாய் மாமா, பொண்ணுக்கு தாய் மாமா, எல்லாரும் வாங்கோ வாங்கோ வாங்கோ. மொய்யே மொய்யே.
மொத்தமே தான்.
பஞ்சவர்ணம் அம்மையார் அவர்கள் மணமக்களை பாராட்டி ஐம்பத்தோரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார்.
சரி, பாசலுக்கு பாசலுக்கு. ஆ சரி,
மா மண்டபம் பின்னால இருக்குதுமா, தாலி கட்டுற இடத்துல சோறு போடுவாங்களா? எடுத்து போ, தட்டு எடுத்து போ.
நீ துட்டு எத்தானே ஒரு நான் பார்த்துருவா.
ஓனா ஓனா ஆம்பளை பாரு கொடுத்துருக்கோ.
ஏமா அவன் தான் சொல்றான், நீ எடுத்து போற.
சொல்லு, பேர் சொல்லு. அசோகா, விவோ அசோக்.
இன்னும் பெயர் சொல்ல விரும்பாத அம்மையார் அவர்கள் மணமக்களை பாராட்டி நூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மொய்யே.
தாய் தாய் மாமன் சொல்லு.
இன்னும் விவோ அசோகா, இன்னும் விவோ அசோக் அவர்கள் மாப்பிள விவோ அசோக் யார் தெரிந்தா?
யாரு
பெண்ணுக்கு முன்னால் காதலன் இல்லையா? சரி, பெண்ணுக்கு தாய் மாமன் மணமக்களை பாராட்டி இருபத்தி ஐந்து ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மொய்யே மொய்யே வெய்யே. என்னப்பா
உனக்கு தெரியுமா? உன் வீடு
ஐயா? ஏமா நான் நாங்க தான் இருக்கிற வேலை செய்துக்கிறோம், எங்களே மொய் வைக்க சொல்றியா? எங்க கல்யாணத்துக்கு நாங்களே வைப்போமா?
வாங்கிட்டு
மொய் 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 மொய்.
சாப்பாடுலாம்
ஓ, மொய் வச்சாங்கன்னா நான் சாப்பாடலாம் சாப்பிட்டு மொய் ஏதாவது போட்டீங்கன்னா ஐயா பத்திரிக்கை அடிச்சு துட்டு கூட வரலையாப்பா. பூவரசா அடுப்புல தண்ணி ஊத்து, அரிசி ஊற வைக்காதே, சரக்கு மொத்தத்தையும் உள்ள வச்சு பூட்டு, யாருக்கும் ஒரு பாட்டி பை கூட கொடுக்காதே. வாங்கண்ணா, சத்தியமா நாங்க திருப்பி செஞ்சிருந்தா. இன்னும் பொன்னியம்மன் விழா குழுவினர் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து மணமக்களை பாராட்டி நூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். தோய் மாப்பிள்ளை கூட வைக்கலாம் வாங்க. நிலங்கு வச்சுக்கலாமா? நிலங்கு வச்சுக்கலாம், நூறு ரூபாய் கொடுக்கலாமா? தாய்களெல்லாம் யோசனை பண்றீங்க, நாடகம் பார்க்க வரும்போது துண்டியை தாண்டியே இந்த மாதிரி நம்மளை கூட்டத்துல அசிங்கப்படுத்துறாங்கன்னு. அம்மா ஒண்ணும் வேதனைப்படாதீங்க, உங்க காதுல உங்களுக்கு கைட்டி கொடுங்க, நாங்க ஏமாத்த மாட்டோம். அடைக்கல்ல வச்சுட்டு ரசீதியை தாண்டி கொடுப்போம். சௌகரியமா இருந்தா மூட்டுக்குவோம், இல்லைன்னா முழு போட்டோம். இன்னும் உயர் திருவாள குழந்தை செல்வமா, குழந்தை செல்வம் ஜெகன் அவர்கள் மணமக்களை பாராட்டி ஐம்பத்தோரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். வாங்க வா,
பெரியாக்கா வந்துடுறா.
குழந்தைக்கு மட்டும் ரெண்டு தாமரை பை கொடுறா. பேர் சொல்லுமா. இன்னும் குழந்தை செல்வம் திவ்யஸ்ரீ மணமக்களை பாராட்டி இருபத்தைந்து மீ தரமாட்டோம் போ. குழந்தை செல்வம் திவ்யஸ்ரீ மணமக்களை பாராட்டி இருபத்தைந்து ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மாப்பிள யார் தெரிந்தா? பொண்ணுக்கு தங்கச்சி, உனக்கு மச்சிஞ்சி. ஆமாம் ஆமாம்.
எடுக்கிறார், யோசிக்கிறார்.
என்னண்ணா பஸ் கிடைக்கலையா? வாங்கோண்ணா.
வாங்கி ஒண்ணா
தோய் பொண்ணு பேர் என்ன?
நாளைக்கு வா. அடுத்த கல்யாணத்துக்கு நீ ரெடி பண்றியா? ரைட்டு. இன்னும் உயர் திருவாளர் எழில் அவர்கள் இங்கு தோழி பெண்ணை பாராட்டி பத்து ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். இந்தாம்மா, அவரை தான் பார்த்துட்டு இருக்கணும் சரியா? அடுத்த மாங்கல்யம் வாங்கிடலாம்.
அனியால அசோக்.
இன்னும் விவோ அணியாளர் அசோக் அவர்கள் இங்கு தோழி பெண்ணை பாராட்டி.
தோய் மாப்பிள்ள தோய் பொண்ணு.
அப்ப நான் யாரு? ஏய், நான் தான்டா தோழி மாப்பிள்ள.
அவர் சொல்றாப்பா
சரி, இரண்டாவது தோழி மாப்பிள்ளை முதல் தோழி பெண்ணுக்காக பத்து ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். கரெக்ட் ஆயிடும் நினைக்கிறேன். அடுத்த முகூர்த்தம் இருக்குது. அவ பல்ல காமிச்சிட்டு இருக்கும்போதே தெரியும் மேல மேல உட்காந்து அடுத்த இது இவ கரெக்ட் பண்ணிடுவான்னு. ஆ சரி, மொய் முடிஞ்சுதே. வாங்க வா வா வாப்பா வா ராஜா. என்ன கல்யாணத்துக்கு வரலையா? என்ன ரொம்ப போயிடுது?
அட்ரஸா வாட்டு சப்புல அனுப்புறான்.
வருது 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 வருது.
வாங்க வாங்க அண்ணா. ஆ சரி, நான் முடிச்சிடலாம். இன்னும் தேவபுரத்தை சேர்ந்த இந்த இந்து முன்னணி சார்பாக இங்கு தோய் மாப்பிள்ளை பாராட்டி ஐம்பத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். ஏமா மொய் முடிஞ்சுதுமா?
ஐயர் ஐயரு
ஐயர் கத்துல விட்டாரு.
ஏண்டா
கல்யாணத்துக்கு கூப்பிட்டா மாடு பிடிச்சி கட்டுவார் போய்க்கிறாரு. மாடு இட்டு போய் கத்துல தட்டுக்குது.
ஐயர் இல்லாத எப்படா கல்யாணம் நடக்க?
எப்படிடா கல்யாணம் நடக்கும்?
ஐயர் மந்திரம் ரெண்டு ஒண்ணு எனக்கு தெரியும், நான் சொல்லிடுறேன்.
ஐயர் உங்க அம்மால வச்சிருந்தானே, ஐயர் உங்க அம்மால வச்சிருந்தானே,
என்னது நீ பாத்தியா? எங்க அம்மால வச்சிருந்து நீ பாத்தியா?
என்ன சொன்னேப்பா?
யாருன்னா யாருன்னா வச்சுக்கிறான். கம்முன்னு தான் உடம்பு தெரியல நேரத்துல கம்முன்னு என்னத்து கத்திங்க இருக்கிறான்.
கம்முனு அம்மா, ஐயர் வந்து நான் சொல்லிடுறேன்.
கம்முன்னு
மாலை ஏறி.
யார் அது?
ஏய் பிராமணன் நல்லா அப்படிதான் பேசுவா. ஏறி சுந்தரம்டா உட்காந்துருக்க சொல்ல நான் வாத்தால சேரமா முட்டா வெறுமனா அப்படியே உட்காந்துட்டு இருக்கான். அந்த பக்கம் போடி. பக்கத்திலே நின்று நாலு பேர் நிக்க முடியுதாங்க. எல்லா குடும்பத்துல திம்ம திம்மையா இருக்கா. சீ, ஐயர் வேற இடத்துல நான் என்ன பண்ணுவேன் சொல்லிட்டுங்களா?
ஆ சொல்லுப்பா. ஏ பூவே,
ஏய் சோடா வாங்கடா,
என்னடா இது?
ஏய் என்னடா செய்யற?
போய் சோடா வாங்கடா.
ஐயருக்கு தொண்டை கட்டிக்கிறோம், சோடா போய் வாங்கினோடா.
ஐயோ போ சோடா கட்டா போடான்றாமா. கம்முன்னு இருமா.
சோடா கேட்டா போடான்றாளா?
என்ன என்ன பண்ண?
அப்ப சோடா வேண்டாம் விடுங்க. ஆம் சுக்கா மரதம் அம்மா, பங்காளிகளா வந்துட்டாங்களா?
எங்கடா பங்காளி?
கல்யாணத்துக்கு சொந்தக்காரங்களா வந்துட்டாங்களான்னு?
அனைவரும் வந்தாச்சுடா.
அப்படியா வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
ஆம், ஸ்ரீ சேலையை சரியா பார்த்து வாத்தி விடணும். வந்தேரம் ஏஜாமாகபடி மீசி எடுக்கிறவங்களா மீசி எடுத்துக்கலாம்.
ஏய் எங்கடா இருப்பாங்க கொத்தக்காரையில இருப்பாங்க.
கல் கல்யாணத்துல வீடியோ எடுத்துட்டு இருக்கா, தாடி மிஸ் வந்து அசிங்கமா இருக்கா?
ஆ வந்துட்டாங்க, சுத்தமா வந்துட்டாங்க.
எல்லாரும் சுத்தமா வந்துட்டாளா? அந்த மாதிரி வரக்கூடாது, தப்பாச்சே. ஆம் குருவே குருவே என்ன போட்டு கேளாய், காதலிச்சு கைவிட்டவனும் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காதவனும் ஆறுக்கு ஆறரை மணிக்கு வாடானா ஏழரை மணிக்கு வந்து நின்னவனும் இவனுக்கெல்லாம் யாது வரன்னு கேட்டான் ஜாம்புவேந்தன். ஓடுற ரயில வச்சு ரெண்டு துண்டு ஆக்கடான்னா காலி கதவு தர அரிச்சத்ரா வயவுடு ஒய்யால தூக்குடா தூக்குடா.
என்னடா இது?
என்னம்மா?
ஏடா டேய், அச்சந்திர ஓடாடே இடுகாட்டுல சொல்றது சொல்லிக்கிறாரே.
ஓ சாரி சாரிங்க ஐயா, ஆரம்பிக்கும் போதே சொல்லக்கூடாது, மந்திரம் வேஸ்டா போச்சு இல்லையா? சரி கல்யாண மந்திரமே சொல்லிடுமா? ஆம் ஆம் சுக்லா நாம் போராட்டமா போச்சு. எவன மந்திரம் சொல்ல போறீங்களா நீங்க? யார் மாதிரியா தள்ளி உட்கார மாதிரி போராட்டம். ஏ யாரா தள்ளி உட்கார அப்படி எங்கடா? டேய் அந்த பக்கம் தள்ளி உட்காரா. ஆ பாரு, அவன் சும்மா இருந்தாலே அவன் சும்மா இருக்க மாட்டான். கூட காய்ச்சல்.
ஐயரே மாப்பிள்ளை சீண்டிக்கிட்டே இருக்காரு.
ஓ பொட்டிக்கார் பக்கத்துல போய் உட்காரு, நோண்டிக்கினே இருப்பாரு. ஆஹா ஆஹா.
குழந்தைங்க சின்ன சிறுசு அப்படிதான் இருப்பாங்க, அதெல்லாம் பார்க்காதீங்க நீங்க.
ஏமா எனக்கு மந்திரம் வார்த்தால இவ்வளவு சிலம்பு பண்ணிட்டு இருக்கா? சீ சீ சீ. வந்திருந்து பாக்குறா, பொண்ணு வேற குஞ்சு பார்த்துட்டு இருக்கா, குனிஞ்சு பார்த்துட்டு இருக்கா.
ஐயா குனிந்து பார்க்கிற.
அதே அதே. ஆம்
இங்க பாரு.
சீக்கிரம் ஆகுனா இந்த மாதிரி பண்ணா நான் என்னென்ன பண்ணுவேன்? மந்திரம் சொல்ல விடுறாங்களே என்ன? ஏடா இதுனா கல்யாணம் கூட லவர் பார்க்கா?
திருமணம்.
மூணாவது ஒன் டூ த்ரீ கவனிப்பா.
என்ன மூணாவது?
என்னங்க என்னங்க கல்யாணம் முடிஞ்ச உடனே நாம் இருவரும் கிளம்பிடுங்க.
சுக்லம்
ஆமா
ரெண்டு கெட்ட பேர் ரெண்டு மம்பி எடுத்து போய் பள்ளம் தோண்டிட்டு உள்ள பத்துக்கு நீங்களே மண்ணை தள்ளிக்கோ.
நான் யாரும்
அது அதுதான் அறியாது உங்களுக்கு. என்னமா
குழந்தைங்க கல்யாணம் முடிஞ்ச உடனே காசு எடுத்துட்டு போக நாங்க இருவரும்.
காடு வா வாந்து வீடு போ போந்து இந்நேரத்துக்கு போலாம் போலாம் போவே. ஏடா சந்திரன் இருக்கும். ஆம் ஸ்ரீ சேலே சதயாமாத்திரத்தி மாத்தி உடனே வந்து யஜாமாதமணி கஸ்தூரி திலகணாட்டம் யோஜேஸ்வர கௌஸ்வம் நாசக்கே நமக்கிடம் கருத்திலே வெடிக்கிறே கங்கணம் கோவசபரி வைஸ்த கோபால சூடாமணி. அச்சரமைகளா நாடகத்தை விட்டாய நமகா, அம்மோகத்தை வாங்கியாய நமகா, டிபனுக்கு தனியா ஆயிரம் ரூபாய் வாங்கியாய நமகா, அவங்கவுங்க பையத்துக்கு வேலை ஏறி ஆயிரமகா, ஆறு ரூபாய் இறங்கி ஆயிரமகா, ஆளுக்கு நாலு இட்லி ஒரு வடை சாப்பிட்டாயிரமகா, வீட்டுக்கு போய் தூங்குறவங்க தூங்கி ஆயிரமகா, பஸ் ஸ்டாண்ட்ல விளையாட்டுற ஓடாட்டி ஆயிரமகா. இன்னைக்கு நாடகத்துக்கு பெருங்கட்டூர் பக்கத்துல அவர்தாங்கி பக்கத்துல குத்தூர் நாடகத்துக்கு வந்து சேர்ந்துடமாக நாம கொள்ளடம் காவேரி கோமணத்தை அவுதரி.
வெடுமட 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 வெடுமட.
வாழ்க மணமக்கள் வாழ்க.
மாங்கல்யம் தந்துனானே நம ஜீவன ஹேதுனா கண்டே பத்மாமி சஞ்சீவ சரதாம் ஜதம்.
மாமா, அத்தை, அண்ணா, நீங்க மூவரும் மணமக்களாகிய எங்கள் இருவரையும் மனதார வாழ்த்துங்க.
மருமகனே, எங்கள் வீட்டு விளக்காக எங்கள் இல்லத்திற்கு இருட்டை போக்கி ஒளி விளக்காக வீசி எங்களை பாதுகாக்க வேண்டியது. நல்ல முறையில் வாழ வேண்டும். முடிந்தது ஸ்ரீதேவியின் திருமணம்.
சிறப்பாக முடிந்தது ஸ்ரீதேவியின் திருமணம்.
ஸ்ரீதேவியின் திருமணம். வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள்.
அத்தை, அத்தை,
மகனே, மருமகளே, பதினாறு செல்வங்கள் பற்றி வாழ்க்கையில் நீங்கள் இருவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும்.
ஒன்னு ரெண்டு பேத்துக்குமே லோடு போடுறீங்க, பதினாறு பேத்துக்கிறாங்க.
தங்கா, பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் பெருமை தேடி கொடுத்தால் அதுவே போதும் அம்மா.
அண்ணா,
பாப்பா
சிறப்பாக நடந்தது ஸ்ரீதேவி திருமணம்.
அவனை எட்டு போய் பஸ் ஏத்துறா, பஸ் ஏத்துறா, டேய் பஸ் ஏத்துறா.
பாத்து போடா.
பேச விடாத அவனை.
போயிட்டு வரமா?
சீக்கிரம் வாங்க. அடிக்கடி வாங்கண்ணா.
ஆ, அடிக்கடி வரமா?
மூணாம் மாசம் தாலி பிரிச்சு கொடுக்கணும்.
அப்படியா?
ஆமா
மூணாம் மாசம் தாலியா இருக்கிறாங்க போ.
ஏய் வாடா,
தங்கச்சி போயிட்டு வரமா?
காலை பிடிச்சி பரபர இஷ்டு போட அவனை.
அண்ணே, எங்க இருவரும் நீயும் மனதார வாழ்த்தப்பா.
என்னம்மா நம்ம சாதாரண காவல்காரன் என்ன போய் வாழ்த்து சொல்றியம்மா?
என்னப்பா அப்படி சொல்ற? உன்னை நாங்க காவல்காரனா நினைக்கிறோம் இல்ல, நீ யார்? எங்க குடும்பத்துல நீ ஒருவன்.
ரேஷன் கார்டுல பேர் இல்லையம்மா.
உன் பேர் அங்க சேர்த்தா எங்க பேரு இங்க எடுத்துருவேன்.
அந்த அளவுக்கு போக்குறேன். அப்படியா அம்மா? பிறந்த வீட்டின் பெருமையும் புகுந்த வீட்டின் பெருமையும் நீதாம்மா தேடி கொடுக்கணும். எப்ப தாலி கட்டி தாய் வீட்டுல இருந்து மாமியார் வீட்டுல போய் காலடி எடுத்து வச்சியோ, மறுநாள் மறுநாளே மாமியார் மாமியார் தூக்கி தெருமேல உட்கார வச்சிரு. வீட்டுள்ள சேர்க்காதே.
ஐயா
ஆளுக்கு ஒரு பிளாஸ்டிக் தட்டு பிளாஸ்டிக் டம்ளர் வச்சிரு. உன் தாய் வீட்டு சொந்த வந்து வந்தா மட்டும் கறி மீன் வாங்கி போடு. மாப்பிள்ளை வீட்டுக்கார சொந்தக்காரர் வந்தா பழைய ஒரு பச்சை மிளகாய் கொடு. அப்பதான் குடும்பம் ஓஹோன்னு.
உன்னுடைய மனைவி ரேவதி அப்படிதான் செய்யறாங்களே.
இப்போது செய்வதில்லை, திருத்தி வைத்துக் கொண்டேன்.
ஆளை பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு.
ஆமா.
இருந்தாலும் முதலில்
ஆரிய கூத்தாடிலாம் காரியத்துல கண்ணு வேணாம்.
ஐயோ ஐயோ போய
மகனே, கல்யாணத்துக்கு தாண்டா நாள் நல்லா இருந்தது. சாந்தி முகத்திற்கு நேரம் சரியில்லை.
போச்சு.
ஆகினாலே ஒரு வார காலம் தள்ளி வைக்கப்பட்டது.
ஒரு வாரமா?
இல்ல ஒரு வாரம்.
டேய், உனக்கு தாண்டா ஒரு வாரம், எனக்கு ஒரு வாரம் டே.
பக்கத்து விட்டு வைக்க போறா யாருன்னா பேராயத்துக்கு நான் கூட்டு வைக்க போறானே, எத்திச்ச போனாலும் பிடிக்கலாம். இரு.
டேய், ஒரு வார காலம் இவன் அரண்மனை இருக்கவே கூடாது.
ஏங்க ஆமா இருந்தா சும்மா இருக்க மாட்டாரு.
நான் என்ன சொல்லுவேன்?
என்னங்க நீங்க புரியாம பேசுறீங்க? குழந்தை இப்பதான் கல்யாணம் ஆச்சு, சந்தோஷமா இருப்பாங்க. ஏதோ சொல்றீங்களே.
ஏமா ஐயரே பார்த்து சொல்லிக்கிறாருன்னா இந்த மாதிரிலாம் சொல்றது அவரு சொல்றதுக்கு இருந்தாலும் செய்யணும்.
எந்த ஐயர் சொன்னாரு?
என்ன எந்த ஐயரே ஜாதகம் பார்த்தா ஐயர் தான்
வாய மூடுற. எவ்வளவு கஷ்டப்பட்டு பால் ரெடி பண்ணி இருக்கிற.
போய் இறங்கி நீ நவுத்தா, நீ இறங்கி நவுத்துமா சாப்பிட்டு வயசா.
என்ன
ஐயோ வெக்கத்தை இதை கல்யாணம் பண்ணியே தள்ளி வச்சியா? போங்க போங்க.
ஆகையினாலே ஒரு வார காலம் நீ நகர்வலம் சென்று வர வேண்டுமா?
சரிங்க சரிங்க.
ஜாக்கிரதை, வாங்க வாங்க வாங்க.
போய் சீக்கிரமா வந்துருங்க.
Tata, bye bye, see you. Bye.